வணக்கம் நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மரத்துக்கும் திருமண தடைக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? அதாவது வாஸ்துவில் வீட்டில் மரம் இருக்கலாமா, எந்த மரம் இருக்கக்கூடாது, எந்த மரம் இருந்தால் அதோடைய நிழல் நம்ம வீட்டில் பட்டால் என்ன தோஷம் உருவாகும், எந்த மரத்துடைய தோஷத்தினால் எங்களுடைய வாரிசுகளுக்கு திருமணம் நடக்கவில்லை. பாருங்க, மரங்கள் இருந்தால் நன்மையே தான். மரத்தினால் ஃபைனான்ஸ் லாஸும் வருமா? ஃபைனான்ஸ் லாஸும் வரும். அதுக்கெல்லாமே சொல்கிறேன். வெறும் திருமண தடையை கொஞ்சம் பார்க்கும்பொழுது அதுவும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்தையே கொடுக்குறேன் பாருங்கள். எனக்கு ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர் இன்னொரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை எடுத்துகிட்டு வராரு. அப்பொழுது நான் சொன்னேன், யாருடைய ஜாதகம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாரு. அப்போ அவர் சொல்கிறார், இவர் எங்களுடைய மாமா அப்படின்னார். ஓகே, அவருடைய பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கணும் சார் அப்படின்னாங்க. ஓகே, பார்த்தேன். அப்போ நீங்கள் இண்டிபெண்ட் வீட்டில் வாழ்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னாரு. எங்கே இருக்கீங்கன்னா? தாம்பரத்துலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கும், படப்பை பக்கத்தில் இருக்கும் அப்படின்னார். ஓகே, இண்டிபெண்ட் தனி வீடா? ஆமாம். இது உங்கள் பொண்ணுடைய பக்கா ஜாதகமான்னு கேட்டேன். இதுதான் உண்மையான ஜாதகமான்னு கேட்டேன். ஆமாம். ஓகே, உங்கள் வீட்டில் வடகிழக்கில் ரொம்ப காலியான இடம் அதிகமாக இருக்குமே அப்படின்னு. இருக்குது சார். தெருக்குலேயும் காலியான இடம் அதிகமாக இருக்குமே அப்படின்னு. இருக்குது அப்படின்னாரு. அங்கே மரம் இருக்கான்னு கேட்டேன். ஆமாம் இருக்குன்னாரு. வேப்ப மரம் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்ற. பாருங்க, வேப்ப மரம் என்றால் அது துர்கை. பாருங்க, நான் சொல்கிறது வாஸ்து Astrology யை சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன், கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். செவ்வாய் ராகுவுடன் சேரும் பொழுது அந்த மனிதன் உடம்பில், அதிலிருந்து சனி 6, 8 இருந்தால் அந்த மனிதன் உடம்பில் பூர்வ ஜன்மத்துடைய ஒரு தழும்பு இருக்கும். அது எந்த லக்னத்தில் எந்த ராசியில் இருக்கோ அந்த இந்த பாடி பார்ட்டில் ஒரு தழும்பு இருக்கும், பெருசாக இருக்கும். ஏனென்றால் இவன் பூர்வ ஜென்மத்தில் ஆக்சிடென்ட்டில் செத்து இருக்கான்.
அந்த ஜாதகர். அப்பொழுது இப்போ திரும்பி ரிட்டர்ன் இந்த ஜாதகம் பூலோகத்தில் வந்திருக்கு, இந்த உயிர் வந்திருக்கு என்றால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? இவன் வீட்டில் இந்த குழந்தைக்கு கல்யாணம் நடக்கவில்லை என்றால், அதுவும் பெண் குழந்தையா இருக்கு, அப்பொழுது செவ்வாய் ராகு என்று சொல்லும் பொழுது தெற்கு காலியாக இருக்கும், தெற்கு காலியாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் நடக்கும். அப்பொழுது அவர் சொல்றார், இருக்கு என்று சொல்றார். ஐயா, வாஸ்துல மரங்கள் நீங்கள் வீட்டில் வைக்கலாம், ஆனால் வீட்டில் வேப்ப மரம் இருந்தால் அது பேய் பிசாசை இழுக்கும். ஐயோ, சில பெண்கள் எனக்கு சுவாமி வருது என்றெல்லாம் ஆடுவாங்க. சுவாமிக்கு வேலையே இல்லைம்மா, உங்கள் வீட்டில் வர்றார், எந்த சாமியும் வரும், யோகினிங்கள் வரும். யோகினி என்று சொல்லும் பொழுது அதுதான் வரும், தவிர இந்த துர்கை, காளி, பவானி, வாராகி சீக்கிரம் வராது. அதை கூப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சக்தியும் இல்லை. அதுக்கு ஒரு 10,000 வருஷம் உட்காந்து ஜபம் செய்ய வேண்டும், இல்லைன்னா சீக்கிரம் சாமி வராது. வீட்டுக்கு என்ன மரம் இருந்தால் என்ன பிரச்சனை நடக்கும், திருமணம் தடை நடக்கும். இப்பொழுது டாபிக் நமக்கு அவ்வளோதான் இல்லையா? அதனால் வீட்டில் அதுவும் விசேஷமாக தெற்கு திசைகளில் வேப்ப மரங்கள் இருந்தால் பசங்களுக்கு திருமணம் நடக்காது, பிரச்சனை இருக்கும், மனதில் சந்தோஷம் இருக்காது, கோபம் அதிகமாக வரும். உங்கள் வாரிசு உங்கள் பேச்சை கேட்கவே மாட்டார்கள். அங்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும். இதுக்கப்புறம் அரச மரம். நம்ம வீட்டில் அரச மரம் காலியான இடம் பெருசாக இருக்குது, நாங்கள் பங்களா அரச மரம் இருக்கக்கூடாது. அரச மரம் இருந்தால் அது தனியாக பிரிச்சிடணும், அங்கே வால் கட்டிடணும், அது தனியாக இருக்கணும். வீட்டுக்கு வடகிழக்குலேயோ கிழக்குலேயோ அரச மரம் இருந்தால், அதுவும் எதிர்க்கு ஏதாவது இருந்து அந்த அரச மரத்துடைய நிழல் நம்ம வீட்டுக்கு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே வரவே முடியாது. உங்கள் சொந்த வீடே இருக்குது, அதுக்கு மேலே அரச மரத்துடைய நிழல் வருது என்றால் அது ஒரு பித்திர தோஷம், தேவ தோஷமாக உருவாகி அந்த சொத்தை நீங்கள் விற்றுடுவீங்க.
யார் யார் வீட்டில் அரச மரம் இருக்குது, எங்கெங்கே அரச மரம் வளர்ந்துருக்கு, அதெல்லாமே போய் பாருங்கள். அந்த சொத்தை வாங்குறதுக்கே யாரும் வர மாட்டாங்க, பயப்படுவார்கள். ஏனென்றால் அரச மரத்தை விட்டனா என்னுடைய வாரிசுக்கே பிரச்சனை வரும் என்று எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். அரச மரம் வீட்டில் வந்தால் அல்லது அரச மரத்துடைய நிழல் நம்ம வீட்டில் விழுந்தால் குழந்தைகளுக்கு வாரிசுகளுக்கு யாருக்கும் நன்மை நடக்கவே நடக்காது. நடந்தாலும் அந்த பையன் அந்த பெண் அந்த வீட்டை விட்டு ஓடி விடுவார்கள், வெளியே இருப்பார்கள். அங்கே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நல்லதே நடக்காது. வீட்டுக்கு பிரதான வாசல் வடகிழக்காக இருக்குது. வடகிழக்குலேருந்து வெளியே வந்த உடனே அங்கேயே ஒரு அரச மரம் ரோடுலேயே இருக்குது. கோடீஸ்வரன் ஒரு காலத்தில் பெரிய பெரிய ஃபேக்டரியின் முதலாளி புருஷவாகத்தில் வீடை விற்று விட்டார். இப்பொழுது ஒரு நான் பார்த்தேன், இப்பொழுது ஒரு ரீசெண்ட் 4-5 டேஸ்க்கு முன்னே, அதுவும் புருஷவாக்கம் வேப்பேரி ஹை ரோடுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காலனி, மினிஸ்டர் ஓல்டு மினிஸ்டருடைய வீட்டுக்கு அடுத்த வீடு பெரிய காலனி. வீட்டுக்கு வெளியே அரச மரமும் வேப்ப மரமும் இருக்குது. வீட்டுக்கு வெளியே 2 ஃபீட்ஸ், அது ஒரு காலனி மாதிரி ஒரு காலனி. அந்த காலனி பேரும் சொல்லிடுறேன், மகாவீர் காலனி இருக்குது. அந்த வீட்டு ஒன்று இருக்குது. நான் ஒன்று கேட்டேன், சார் இந்த வீடு விற்கிறதுக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. ஆமாம் சார் சொல்லிட்டேன் சார், வெளியே எனக்கு இவ்வளோ கோடி வந்தால் நான் விற்றுடுவேன் அப்படின்ட்டார். ஏன் இந்த கதி? அவருக்கு அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் சென்னையில் தெரியாத ஆளுங்களே கிடையாது. பூரா இந்தியாவிலே அவர் ஒரு பெரிய புள்ளி என்று சொல்லுவேன். ஆனால் ஏன் அவ்வளோது நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க, 2 அண்ணன் தம்பிங்க, அவங்களுக்கு பேரன் பேத்தி, இவருக்கே வயசு ஒரு 65 மேலே இருக்குது. கேட்டேன், உங்களுடைய பசங்களுக்கு எல்லோரும் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்காப்பா? இல்லை, எங்கள் வீட்டில் அவர் சாதாரண சொல்கிறார், எங்கள் ஜோசியர் அப்பயே சொல்லிட்டாருங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னார். ஸோ வீட்டுக்கு வெளியே வடக்கு திசையிலேயே வேப்ப மரமோ அரச மரம் இருந்தால் அந்த வீட்டில் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் கோவக்காரர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் எல்லோருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதுவும் முக்கியமாக நம்ம வாசல் திறந்த உடனே வெளியே போன உடனே லெஃப்ட் ஆர் ரைட் அந்த வாசலுடைய வாலுக்கு நேர் அந்த பிளாட்ஃபார்முக்கு உள்ளே ஒரு மரங்கள் இருந்தால் அது நம்முடைய ப்ரமோஷனையே, நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய கடுமையான முயற்சி எடுத்து நம்ம செய்கிற வேலையிலேயே தடங்களை உருவாக்கும். அதனால் வீட்டுக்கு வெளியே அரச மரமும் வேப்ப மரம் இருக்கவே கூடாது. வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வடகிழக்கில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. வடக்கில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மேற்கு திசையில் இருக்கலாம். மேற்கு திசையில் இருக்கலாம். அதாவது உங்கள் வீட்டுக்கு மேற்கு திசை பின் திசையில் அரச மரம் இருந்தாலும் அதோடைய நிழல் வந்தாலும் ஒன்றும் கிடையாது. வடக்கில் வரவே கூடாது. வடகிழக்கில் வரக்கூடாது. பங்களாவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் அரச மரமும் வேப்ப மரம் வளர்க்கவே கூடாது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.